கருணாநிதியுடைய பேரை வந்து வைக்கிறதுக்கு பொருத்தமான இடம்னு சொன்னா நீங்க வந்து எல்லா டாஸ்மாக் கடையிலையும் வைக்கலாம், தொங்க விடலாம், சிலையே வைக்கலாம் வாசல்ல. நெஞ்சுக்கு நீதிங்கிற புத்தகத்தை வந்து நிறைய பேர் படிச்சிருக்காங்க. ஆனா அவருடைய பையன் படிக்கலையே, நம்ம என்ன செய்ய? உங்க குடும்பத்தில இருந்து நீங்க உங்களை முதலமைச்சரா வச்சுட்டீங்க. அடுத்து வந்து உதயநிதி சின்ன மேளம் அவரது ஏன் துணை முதலமைச்சர் ஆக்குறீங்க? அதை வந்து பட்டியலின சமுதாயத்திலிருந்து ஒருத்தரை கொண்டு போய் துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டியதுதானே? இதுல பாஜகவுக்கு லாபம்னு சொல்லி இவங்க ஒரு குரூப் அலையுது. அது எப்படி லாபமா இருக்கும்? ஒரே நாடு ஒரே தேர்தல் மட்டும் கடந்த முறை நடந்த பாராளுமன்ற தேர்தலோட நடந்து முடிந்திருந்தால் ஒரு கற்பனை வச்சுடுங்க, மகாராஷ்டிராவில் பாஜக தோத்து போயிருக்கும். ஏன்னா அங்க வந்து எம்பி ரொம்ப பயங்கரமான அடி. இந்த கட்சிக்கு தான் இது ஆதரவு, இந்த கட்சிக்கு வந்து இது ஆதரவு இல்லை அப்படியெல்லாம் கிடையாது. சாதகம் பாதகம் அப்படிலாம் கிடையாது. யார் இருந்தாலும் அவங்களுக்கு சாதகம், நாட்டுக்கு நல்லது. ஏன் இதுக்கு முன்னாடி ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் சார் நடைமுறையில இருந்தது. முதலாவது தொடங்கும் போது நம்ம ஒரே நாடு ஒரே தேர்தலை தானே வச்சிருந்தாங்க. அதே தேர்தலை திருப்பி வச்சா எப்படி ஒரு 25-30,000 கோடி லாபப்படும்னு சொல்றாங்க. அது அந்த பணத்துக்கு நீங்க வேற நிறைய நல்ல திட்டங்களை நம்ம செயல்படுத்த முடியும், மத்திய அரசு செயல்படுத்தலாம் அந்த பணத்துல. ஏன் மு.க. ஸ்டாலின் இந்த இதை வேண்டாம் அப்படின்னு சொல்றாருன்னா அங்க ஒரு சின்ன பாயிண்ட் இவாளுக்கு இருக்கு. என்ன அப்படின்னா, கழிஞ்ச பாராளுமன்ற தேர்தல் இருந்து பாத்தீங்களா, இதை ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வச்சீங்கன்னா அதிகாரிகள் வந்து ஒழுங்கா கரெக்டா வேலை பார்ப்பாங்க. கொஞ்சம் ஓரளவுக்காவது கொஞ்சம் நேர்மையா நடந்தா கொஞ்சம் தாக்கு பிடிக்கலாம். நீங்க வந்து நீங்க நேர்மையா நடந்தாலும் உங்க அப்பா செய்து வச்ச கொடுமைகள், அக்கிரமங்கள், அப்புறம் இந்து விரோதம், தேச துரோகம், அப்புறம் நீங்க செய்துட்டு இப்ப செய்துட்டு இருக்குது, இதுக்கெல்லாம் எப்ப கரைக்க போறீங்க? நீட்டு எப்படி வந்து வேண்டாம்னு சொன்னது மீறி இங்க இப்ப நடைமுறையில் இருக்குதோ அதே மாதிரி வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலும் இவங்களுடைய எதிர்ப்பை மீறி நடைமுறைக்கு வரும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் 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 வணக்கம். Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன வேண்டுகோள். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட modi யின் தமிழகம் புத்தகம். இது வந்து நிறைய தகவல்கள் இதில் இருக்கு, மறைக்கப்பட்ட சில நிறைய விஷயங்கள் இதில் சொல்லியிருக்கோம். குறிப்பாக வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து வைக்கம் போராட்டத்துக்கு போனார்னு அங்கே ஒரு நினைவு மண்டபம்ல இப்போ முதலமைச்சர் திறந்து வச்சுட்டு வந்துட்டு வந்தார் பார்த்தீங்களா? அந்த போராட்டத்தை பற்றி நான் இதில் எழுதியிருக்கேன், குறிப்பிட்டிருக்கேன். 605 நாள் நடந்த போராட்டம். இதில் கெஸ்ட் இவர் போயிட்டு வந்தவர் தான். போனார், அரெஸ்ட் ஆனார், வந்தார், திருப்பி ஒருக்கா போனார், அரெஸ்ட் ஆனார், திருப்பியும் வந்துட்டார், அவ்வளோதான். மொத்தத்தில் 16 நாள் இதை தான் உண்டு. ஒரு 3.5 நாள், அப்புறம் ஒரு 13 நாள் நினைக்கிறேன். மொத்தத்தில் 14 நாள் தான் இதில் கலந்துக்கிட்டாரு. 604 நாட்கள் நடந்த போராட்டம் அது. அதை எப்படி ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் கூட நம்ம இதில் பதிவு பண்ணியிருக்கோம். மிகப்பெரிய எத்துவாளித்தனம் இதெல்லாம். இதை மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்கு. modi தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணார், அது எப்படியெல்லாம் இந்த திராவிடியா மகன்கள் வந்து மடைமாற்றம் பண்ணினாங்கிறதையும் நம்ம இதில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கோம். 368 பக்கம், 350 ரூபாய். தமிழ்நாட்டில் இந்த புக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு புக்குக்கு கொரியர் செலவோட சேர்த்து 400 ரூபாய். மற்ற மாநிலங்களுக்கு வந்து 450 ரூபாய் கொரியர் செலவோட சேர்த்து.
இதுதான் நீங்க வந்து ஒரே நம்பர் தான். புக்கு வாங்கணும்னு விருப்பம் கண்டிப்பா வாங்குங்க. வாங்கி படிச்சிருந்தீங்கன்னா நண்பர்களுக்கு வாங்கி கொடுங்க, இல்லை நண்பர்களை வாங்க சொல்லுங்க. 2 புக்கோ 5 புக்கோ 10 புக்கோ எவ்வளவு வேணாலும் வாங்கி கொடுங்க. மோடியினுடைய கருத்தை வலுப்படுத்தும் விதமாக, அண்ணாமலையினுடைய கருத்தை வலுப்படுத்தும் விதமாக இந்த புக்கு வந்து அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா நீங்க வாங்கணும். இந்த புக்கை நீங்க வாங்குறதுக்கு செய்ய வேண்டியது ஒண்ணே ஒன்று தான். நான் கொடுக்குற நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப்ல அட்ரஸ் அனுப்புங்க. எத்தனை காப்பிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி விடுங்க. ஃபோன்பே அல்லது ஜிபே மூலமா பணத்தை அனுப்பிட்டா போதும். 9092345641, 909 2345641. இதே நம்ம இதுதான் வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர், இதுதான் Gpay number. நன்றி.
மத்திய பாஜக அரசாங்கம் அதிபர் தேர்தலை நடத்துவதை போல பொது தேர்தலை நடத்த உள்நோக்கத்துடன் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு முறையை கொண்டு வர பார்க்கிறது அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஸ்டாலின் அவர்கள் கருணாநிதி அவர்களோட பெயரை சுடுகாடு மற்றும் மதுக்கடைகளை தவிர மற்ற எல்லா இடங்களுக்குமே கருணாநிதி பெயரை, கலைஞர் பெயரை வைக்கக்கூடிய இவர் அவரோட தந்தை திமுகவின் முன்னாள் தலைவர், தமிழகத்தின் முன்னாள் முதல்வர், அவர் ஆதரித்த ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையவே இப்ப அவரோட மகன் எதிர்ப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்ப இவங்களுக்கு வந்து சந்தர்ப்பவாதிகள் இவங்க, வேற என்ன? அதாவது கருணாநிதியுடைய பேரை வந்து வைக்கிறதுக்கு பொருத்தமான இடம்னு சொன்னா நீங்க வந்து எல்லா டாஸ்மாக் கடையிலையும் வைக்கலாம், தொங்க விடலாம், சிலையே வைக்கலாம் வாசல்ல. ரொம்ப பொருத்தமா இருக்கும். சிலையை ஊர் ஊரா வைக்கிறதுல இல்லைன்னா வந்து ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கொண்டு போய் அவருக்கு பேரை வைக்கல அர்த்தமே இருக்காது. கள்ளுக்கடை தமிழ்நாட்டில் திறந்தது அவர் தான். அதனால அது சுதந்திரத்துக்கு பிறகு அதனால வந்து நம்ம அவருக்கு வந்து கண்டிப்பாக கள்ளுக்கடை திறந்த கருணாநிதிக்கு, மதுபானத்தை அறிமுகப்படுத்திய கருணாநிதிக்கு கண்டிப்பாக வந்து சிலையோ இல்லைனாக்கி வந்து ஃபோட்டோவோ பேரோ வைக்கலாம். எல்லா டாஸ்மாக் கடையிலையும் வைக்கலாம். அது ஒரு பொருத்தமான இதுதான். சரி, அது இருக்கட்டும். அதாவது நெஞ்சுக்கு நீதிங்கிற புத்தகத்தை வந்து நிறைய பேர் படிச்சிருக்காங்க. ஆனால் அவருடைய பையன் படிக்கலையே, நம்ம என்ன செய்ய? பையன் பேரன் வாரிசுகள்லாம் படிக்கலையே. படிச்சிருந்தா இதை வந்து கேட்டுக்க மாட்டாங்களா? 273வது பக்கத்தில் அவர் குறிப்பிட்டிருக்காருல, இது வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது வந்து எல்லா எல்லா பெரிய சிக்கனமாகும், பொருளாதார சிக்கனத்தை ஏற்படுத்தும், தேவையில்லாத வெட்டி செலவை இது வந்து தவிர்க்கும், அதனால அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரே சொல்லியிருக்காரு. இவங்க வந்து சும்மா எதுக்கா எடுத்தாலும் எதுக்கணுங்கிற ஒரு இதில் சர்வாதிகாரியா. ஏன் திமுகவுக்கு முதல் தேர்தல் வைக்க சொல்லுங்க சார். முத திமுக தலைவருடைய தேர்தலை ஜனநாயகங்கிற பேர்ல மோசடி பண்ணாம ஒரிஜினல் ஜனநாயக அடிப்படையில் யார் வேணாலும் தலைவராக நிற்கலான்னு சொல்லி விருப்பப்பட்டவங்க நிற்கட்டும், தலைவராக வரட்டும்னு சொல்லி நீங்க கொடுங்க பார்ப்போம். இல்லை இந்த பாஜகவில் வச்சிருக்காங்களா, 3 வருஷம் வரைக்கும் தான் ஒரு பதவியில் ஒருத்தர் இருக்கணும். அதுக்கு பிறகு தேர்தல் வச்சு இன்னொருக்கா எடுத்தால் 6 வருஷம், 2 தடவை கண்டினியூஸாக இருக்கலாம் எந்த பதவியிலையாவது. அதுக்கு பிறகு வேறு பதவியில தான் இருக்கணும். ஒருவருக்கு ஒரு பதவி. ஒன்று நீ கட்சியினுடைய பொது ஏதாவது ஒரு பொறுப்பில் இருக்கலாம், மாநில தலைவர், மாவட்ட தலைவர் அப்படி ஏதாவது பொறுப்புகளில் இருக்கலாம். இல்லையா நீங்கள் நேரே வந்து ஆட்சியில ஏதாவது இருக்கலாம், அமைச்சர் பதவி, எம்பி எம்எல்ஏ விதிவிலக்கு, அமைச்சர் பதவியில நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா கட்சி பதவியை விட்டுறணும், கட்சி மாநில தலைவராகவும் இருக்கக்கூடாது, வேற எந்த பதவியிலும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி bjpல வச்சிருக்காங்கல்ல, அந்த கட்சி தான் இப்போ இதை கொண்டு வருது. அந்த மாதிரி நீங்க திமுகல வாங்கிக்கலாம், ஒருவருக்கு ஒரு பதவி. ஒண்ணு நீங்க கட்சி பதவியில இருங்க, திமுகவினுடைய தலைவரா இருங்க, இல்ல முதலமைச்சரா இருங்க, அப்படி வைக்கலாமே. குறைஞ்சபட்சம் உங்க குடும்பத்திலிருந்து நீங்க உங்களை முதலமைச்சரா வச்சுட்டீங்க. அடுத்து வந்து உதயநிதி சின்ன மேளம் அவரது ஏன் துணை முதலமைச்சர் ஆக்குறீங்க? அதை வந்து பட்டியலின சமுதாயத்திலிருந்து ஒருத்தரை கொண்டு போய் துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டியது தானே, நல்லா தானே இருக்கும். சமூக நீதி நீங்க தானே சார் பேசுறீங்க, அப்படி செய்யலாமே, ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? இவங்க ஊருக்கு உபதேசம் பண்றாங்க. அதாவது வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல், அதாவது முட்டாள்களெல்லாம் கொண்டு போய் முதலமைச்சர் ஆக்கினா இப்படி தான் நடக்கும். நான் ஒன்று சொல்றேன், ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சா என்ன? அதில் வந்து உண்மையிலே நாட்டுக்கு நல்லது சார். ஒரே நாடு ஒரே தேர்தல்னா என்னது? பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தல்கள் ஒரே நேரத்தில் நடக்கும். உள்ளாட்சி தேர்தலையும் அதோடு சேர்த்து நடத்தணுங்கிறது ஒரு கருத்து இருக்கு. அது வந்து மாநில அளவில் தான் அது முடிவு செய்யப்படும். அது வந்து உள்ளாட்சி தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது கட்டுப்பாடு வந்து மாநில அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. மத்திய அரசுன்னு சொல்றதை விட மத்திய தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டில் பாராளுமன்ற தேர்தல், அப்புறம் வந்து சட்டசபன்ற தேர்தல் எல்லாம் அவங்க அதாவது மத்திய தேர்தல் ஆணையம் நடத்துது. இந்த மத்திய தேர்தல் ஆணையம் நடத்துறத ஒரே நேரத்தில் இந்தியா முழுக்க நடத்தினா பல கட்டங்களாக நடக்கும், அவ்வளோதானே. ஒரே கட்டமாக நடத்த முடியாது. ஏன்னா பெரிய நாடு, மக்கள் தொகை அதிகம். அதனால வந்து நம்ம 1,40,00,000 மக்கள் உள்ள ஒரு நாடு, 1 கோடி வாக்காளர்கள் உள்ள ஒரு நாடு, மிகப்பெரிய ஜனநாயக நாடு. அதனால நமக்கு வந்து ஒரே நாள் தேர்தலுங்கிறது சாத்தியப்படாது. அப்படி சாத்தியப்படுத்தணும்னா நம்ம அந்த தேர்தலை வந்து ஆன்லைனில் பண்ணுற மாதிரி கொண்டு வந்து அந்த மாதிரி ஏதாவது செய்தால் வந்து சாத்தியப்படும். மற்றபடி வந்து அதுக்கும் பிரச்சாரம் இதெல்லாம் சிஸ்டத்தெல்லாம் மாற்ற வேண்டியது இருக்கும். அதெல்லாம் மாற்றினா வந்து சாத்தியப்படலாம், இல்லைன்னா அது சாத்தியப்படுமா தெரியல. சரி, வருங்காலத்தில் அது முடிவு பண்ணட்டும். இப்போதைக்கு வந்து பல கட்டங்களாக நடக்கும். இப்போ கூட பல மாநிலங்களில் பாதுகாப்பு கருதி பல கட்டங்களாக 4 கட்டம், 7 கட்டம், 5 கட்டம்லாம் தேர்தலை நடத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி நடக்கும். ஆனால் ஒருத்தர் ஓட்டு போட போகும்போதே சட்டமன்றத்துக்கும் போட்டுருவான், பாராளுமன்றத்துக்கும் தேர்தலை ஓட்டு போட்டு வந்துருவான். 5 வருஷம் வரைக்கும் அதுக்கு பிறகு எந்த கரைச்சலும் இருக்காது, எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. நீங்க மாநில அரசுக்கு ஒரு தடவை தேர்தல், மத்திய அரசுக்கு ஒரு தடவை தேர்தல். அப்ப என்ன ஆகும்? மாநில அரசுல தேர்தல் நடக்கும்போது அதுல வந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் எல்லாம் அமலுக்கு வந்துடும். அப்படி நடத்தை விதிகள் எல்லாம் அமலுக்கு வந்த உடனே நீங்க எந்த புது திட்டத்தையும் செயல்படுத்த முடியாது, நடைமுறைப்படுத்த முடியாது, தொடங்க முடியாது. அப்ப அது வரைக்கும், அது எப்போ தேர்தல் முடியுதோ அது வரைக்கும் 3-4 மாசம் அப்படியே கடையை சாத்தி வைக்கணும். மாநில அரசினுடைய திட்டங்கள் எல்லாத்தையும் நிப்பாட்டி வைக்கணும். ஏன் பாராளுமன்ற தேர்தல் நடக்கு, அதுக்காக நீங்க வைப்பீங்க. இல்ல இப்ப அதே மாதிரி மாநில அரசுக்கு தேர்தல் நடக்கும்போது இதே பிரச்சனை வரும். இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு மாநில அரசுக்கு தேர்தல் வரும். உடனே மாநில அரசு பழையபடி அதுல ஒரு 4-5 மாசம் வேஸ்டா போகும். இந்த நேரத்துல எல்லாம் இந்த யாரு இதுல எல்லாம் ஈடுபட்டு இருக்காங்க? கலெக்டர்ல இருந்து ஆரம்பிச்சு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் அந்த தேர்தலில் பங்கெடுக்கிறாங்க. அப்ப இதுக்கு முன் தயாரிப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல. தேர்தல் வந்து நடக்க போகுது ஜூன் மாசம் அப்படின்னா ஜனவரி மாசமே வேலைய ஆரம்பிச்சிருவாங்க.
நடத்தை விதிமுறை வர்றது வேற கதை. அதுக்கு முன்னாடி இவங்க வாக்காளர் இதெல்லாம் தயார் பண்ணி அவங்க எல்லாம் சரியா செத்து போனவங்களாம் நீக்கி புதுசாக இருக்கவங்களாம் சேர்த்து இதெல்லாம் பண்ணணும். அப்போ ஒரு 6 மாதம் வந்து ஒரு தேர்தலை முன்னிட்டு அரசு எந்திரம் 6 மாதம் வந்து அதுக்காக வேண்டி மெனக்கெடுது. இதே மாதிரி ஒரு 5 வருஷத்துக்கு ஒருக்கா வந்து 2 தேர்தல் வந்தால் பழையபடி இன்னொரு 6 மாசத்தை அதுக்குன்னு இழக்க வேண்டியது இருக்கு. திட்டங்களும் செயல்படுத்த முடியாம மாட்டோம். அதே மாதிரி பணமும் விரயமாகும். அதே மாதிரி இந்த அரசு எந்திரமும் முழுக்க இந்த இதுல வந்து முழுக்க இதுல செலவு பண்ணிட்டே இருப்பாங்க. அப்ப இதை ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரே ஒரு தேர்தல் மட்டும் நம்ம நடத்தணும் அப்படின்னா அந்த ஒரே ஒரு திருவிழாவோட முடிஞ்சு போயிடும். அது ஒரு 5 வருஷம் வரைக்கும் நீங்க உங்க திட்டத்தை நீட்டா செயல்படுத்திட்டு போயிட்டே இருக்கலாம். அவங்க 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 வேலையை பார்த்துட்டே இருப்பாங்க. இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு? மத்திய அரசுக்கு பாராளுமன்ற தேர்தல் இப்போ சமீபத்தில் 4 மாசத்துக்கு முன்னாடி நடந்தது. எனவே அடுத்து வந்து 2026 வந்த உடனே பழையபடி சட்டமன்ற தேர்தல் நடக்கும். அதே மாதிரி எல்லா வேலையும் முதல் இருந்தே செய்வாங்க. அப்போ அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு தானே இது நல்லது தானே. இதுல என்ன பிரச்சனை? இதுல பாஜகவுக்கு லாபம்னு சொல்லி இவங்க ஒரு குரூப் அலையுது. அது எப்படி லாபமா இருக்கும்? ஒரு விஷயம் தெரியுமா? இல்ல நிறைய இந்த இந்த வீணா போன இந்த மரமண்டைகள் இருக்குல்ல, அவங்களுக்கு அப்படின்னு தான் நான் சொல்றேன், முட்டாள்களுக்கு சொல்றேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் மட்டும் கடந்த முறை நடந்த பாராளுமன்ற தேர்தலோடு நடந்து முடிந்திருந்தால் ஒரு கற்பனை வச்சுடுங்க, அப்படி நடந்திருந்துன்னு வச்சுடுங்களா, மகாராஷ்டிராவில் பாஜக தோத்து போயிருக்கும். ஏன்னா அங்கே வந்து எம்பி ரொம்ப பயங்கரமான அடி. பாஜகவுக்கு மிகப்பெரிய இழப்பை சந்தித்த எம்பிக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் கிடைக்காம போன, வழக்கமாக கிடைச்சிட்டு இருந்து கிடைக்காம போன மாநிலங்களில் மகாராஷ்டிரா ஒரு பெரிய மாநிலம். அங்கே வந்து கிட்டத்தட்ட 48 எம்பிக்கள் உள்ளதுல 42 எம்பி அந்த கூட்டணி கிடைச்சிருக்காங்க இதுக்கு முன்னாடி உள்ள வரலாறு இது தொடர்ந்து. ஆனால் இந்த வாட்டி 9 9 எம்பி தான் பாஜகவுக்கு கிடைச்சிது, மற்ற கூட்டணிக்கும் சொற்பமாக தான் கிடைச்சிது. அப்போ கிட்டத்தட்ட அப்படியே மொத்தத்தில் அது பாதியாக சுருங்கி போச்சுது. பாதியாக அங்கே ஆனது. அப்புறம் வந்து மத்திய உத்தரப்பிரதேசம், இந்த 2 மாநிலத்திலையும் பாதி பாதியாக ஆனதுனால பாஜக மெஜாரிட்டி இல்லாமே போச்சுது. அப்போ அது கூட சேர்ந்து சட்டமன்ற தேர்தலும் நடந்திருந்தால் மத்திய உத்தரப்பிரதேசம் பாஜக கையை விட்டு போயிருக்கும், மகாராஷ்டிரா பாஜக கையை விட்டு போயிருக்கும், ஹரியானா பாஜக கையை விட்டு போயிருக்கும். இதெல்லாம் அதுக்கு பிறகு நடந்த தேர்தல்களை வச்சு நான் சொல்றேன். பாஜகவுக்கு மக்கள் போட்ட, அதாவது குறைவான இடம் கிடைச்சது வந்து எம்பி தேர்தலில் குறைவான இடம் கிடைச்சது வந்து மகாராஷ்டிரா. ஆனால் மகாராஷ்டிரா 6 மாதம் கழிச்சு தேர்தல் வைக்கும்போது இப்போ பாஜக அங்கே வெற்றி பெற்று நிற்கிது. 4 மாதம் தான், 4 மாதத்துக்கு பிறகு நடத்தின தேர்தலில் பாஜக அங்கே வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அப்போ அதே தேர்தலோட வச்சிருந்தா பாஜகவுக்கு பாதகமாக அமைஞ்சிருக்கும், மற்ற காங்கிரஸ் அந்த கூட்டணி கட்சிகளுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கும். அதானே உண்மை. அப்ப இதுல பாஜகவுக்கு சாதகம் எதிர்கட்சிக்கு பாதகம்னு எப்படி சொல்ல முடியும்? கிடையாது. அந்தந்த சூழ்நிலைக்கு 4 மாசத்துக்கு முன்னாடி அவன் பாஜகவை எதிர்த்தான். மகாராஷ்டிராவிலையும் உத்தரப்பிரதேச.
உத்தரப்பிரதேசத்திலையும் ஹரியானாவிலையும் அதே மக்கள் தான் 4 மாசத்துக்கு பின்னாடி ஓட்டு போடும்போது இவங்க ஆதரிச்சிட்டாங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது இந்த குறிப்பிட்ட கட்சிக்கு தான், பாஜகவோ காங்கிரஸோ எது வேணா வச்சுடுங்க, இந்த கட்சிக்கு தான் இது ஆதரவு, இந்த கட்சிக்கு வந்து இது ஆதரவு இல்லை அப்படியெல்லாம் கிடையாது. சாதகம் பாதகம் அப்படிலாம் கிடையாது. யார் இருந்தாலும் அவங்களுக்கு சாதகம், நாட்டுக்கு நல்லது. ஏன் இதுக்கு முன்னாடி ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் சார் நடைமுறையில இருந்தது. ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் இருந்துச்சு. போக போக இவங்க நாசம் பண்ணிவிட்டாங்க, அவ்வளோதானே. அதனால முதலாவது தொடங்கும் போது நம்ம ஒரே நாடு ஒரே தேர்தலை தானே வச்சிருந்தாங்க. அதே தேர்தலை திருப்பி வச்சா எப்படி ஒரு 25-30,000 கோடி லாபப்படும்னு சொல்றாங்க. அதை அந்த பணத்துக்கு நீங்க வேற நிறைய நல்ல திட்டங்களை நம்ம செயல்படுத்த முடியும், மத்திய அரசு செயல்படுத்தலாம் அந்த பணத்துல. அதே மாதிரி வந்து அரசு எந்திரத்தினுடைய விரயம், அரசு அதிகாரிகள் வந்து இதுக்காக வேண்டி போடக்கூடிய நேரம், அதே மாதிரி இராணுவத்தை கொண்டு போய் ஒவ்வொரு தடவை தேர்தல் நடக்கும்போதும் கொண்டு வைக்கிற அது எல்லாமே அவங்க அங்கேருந்து கிளம்பி இங்கே துணை இராணுவம் வந்து வர்றதுலேருந்து அவங்களுக்கு போக்குவரத்து சாப்பாடு எல்லாமே விரயம் தானே. அதெல்லாம் தவிர்க்கலாம் இதில். அதனால நிறைய பல ஆயிரம் கோடி மிச்சம் வரப்போகுது. அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, இவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் மு க ஸ்டாலின் இந்த இதை வேண்டாம் அப்படின்னு சொல்றாருன்னா அங்கே ஒரு சின்ன பாயிண்ட் இவாளுக்கு இருக்கு. என்ன அப்படின்னா, கழிஞ்ச பாராளுமன்ற தேர்தல் இருந்து பார்த்தீங்களா, இதை ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வச்சீங்கன்னா அதிகாரிகள் வந்து ஒழுங்கா கரெக்டாக வேலை பார்ப்பாங்க. அதாவது அன்பயாஸ்டா வேலை பார்ப்பாங்க. இந்த ஆளுங்கட்சி இது எதிர்கட்சி அப்படி எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாமே இப்போ சுத்தமாக க்ளீன் ஆயிட்டு அதிகாரிகள் கட்டுப்பாட்டில் போயிடும், கவர்னர் கட்டுப்பாட்டில் போயிடும், கவர்னர் கட்டுப்பாட்டில் கூட கிடையாது, தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடும், முழு முழு கட்டுப்பாடும். அப்படின்னா அவங்க வந்து யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, முதலமைச்சருக்கும் பயப்பட மாட்டாங்க, பிரதமருக்கும் பயப்பட மாட்டாங்க. அப்புறம் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு வந்த பிறகு யார் வேணாலும் வந்து இருந்துட்டு போங்க, அவ்வளவுதான் அப்படிங்கிறதுல தெளிவாக அவங்க செயல்பட முடியும். யாருக்கும் இவங்க வந்து தலைவிளங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் கடந்த பாராளுமன்ற தேர்தல் என்ன நடந்துச்சு, நீலகிரியில அரசு ஊழியர்கள் எல்லாம் வந்து பணத்தை வந்து கார்ல கொண்டு போனதை படம் கூட எடுக்கல ஒழுங்கா. ஏன் எடுக்கல? நிறைய இடங்கள்ல தடுத்து எடுத்தாங்க, ஆனா வந்து கணக்கிலே காணிக்கல. ஏன் அரசு? ஏன்னா நீங்க இது பாராளுமன்ற தேர்தல் நடக்குது, அடுத்து நீங்க தான் வந்து முதலமைச்சரா இவங்க தான் திமுக தான் இருக்க போகுது. அப்ப இவங்க தான் அமைச்சர் முதலமைச்சர் எல்லாம் இருக்க போறாங்க. ஆனா இவங்களுக்கு கீழே தான் நீங்க வேலை பார்க்கணும். தூக்கி மாத்தி போடுவாங்க, டிரான்ஸ்பர் பண்ணி விடுவாங்க, பழி வாங்கிடுவாங்க. அதனால நம்ம வந்து கண்டுக்காம இருக்கணுங்கிற ஒரு பயத்தை அரசு ஊழியர்களுக்கு கொடுத்துட்டு இருந்துச்சா இல்லையா? அதை நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வச்சீங்கன்னா, சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் தேர்தல்னு வச்சீங்கன்னா, முதலமைச்சரை நீங்க வந்தா தானே இப்ப எங்க கடமை நாங்க பாக்குறோம்னு சொல்லிட்டு தெளிவா இறங்குவாங்க. கள்ளத்தனம் பண்ண முடியாது, கள்ள ஓட்டு போட முடியாது. இதுன்னா அப்படி இல்லை, அப்படியே உருட்டிட்டு தெரியலாம். சட்டமன்ற தேர்தலில் பெருசா இதெல்லாம் பண்ண முடியாது. ஓரளவுக்கு அதிகாரிகள் நேர்மையா வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இப்ப சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு இந்த வேலையை பார்க்கலாம். ஏன்னா அது முடிஞ்சு நம்ம ஒரு 1.5-2 வருஷம் நம்ம தான், 2 வருஷத்துக்கு மேல வந்து நீங்க தான் முதலமைச்சர், நீங்க தான் ஆட்சியில் இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு கீழே தான் நாங்கள் வேலை பார்க்கணும் வேண்டியது. முதலமைச்சர் கீழே தானே சார் எல்லா கலெக்டரும் இருக்காங்க.
அப்ப அந்த அதிகாரிகள் எப்படி வந்து முதலமைச்சரை மீறி எப்படி செயல்படுவாங்க? கண்டிப்பா நெகட்டிவா ஏதாவது நடவடிக்கை எடுத்தா நம்மளை வந்து வேற ஏதாவது இடைஞ்சல் குடைச்சல் கொடுப்பாங்க, எதுக்கு வம்பு, சரி கண்டுக்காம போவோம். அந்த மனநிலைக்கு மாத்திட்டாங்க அதிகாரிகள், IAS ஆபீசர்கள் எல்லாம் அப்படி மாத்தி விட்டுட்டாங்க. இந்த கேடுகெட்ட திராவிடியா சித்தாந்தம் அப்படி மாத்தி கொண்டு போயாச்சு. இப்போ அதனாலதான் இவர் கவலைப்படுறாரு, அப்படி வந்துடும் அப்படின்ட்டு. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க 2026க்கு பிறகு நீங்க முதலமைச்சரும் கிடையாது, உங்க குடும்பமும் அதோட காலி தான். அதுக்கு பிறகு நீங்க வந்து அரசியல்ல பெரிய அளவில் சாதிக்க முடியுது என்னுடைய கணிப்பு. அந்த சூழ்நிலை நோக்கி தான் நகருது. ஒரு சித்தாந்தம் அழிய போகுது, இந்த திராவிடியா சித்தாந்தம் அழிய போகுது. மறுபடியும் ஒரு தேசிய சித்தாந்தம் தமிழகத்துல வேறு ஊன்றிட்டு அது வளர போகுது. அது வந்து இப்போ பலன் கொடுக்கும் 2026ல. அதுக்கு பிறகு இந்த எத்துவாளித்தனம், இந்த வெள்ளைக்காரனுக்கு கொடி பிடிக்கிறது, பிரிவினைவாதம் அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி கிடைச்சி போயிடும். ஒரு புனிதம் வந்து தமிழகத்துல மறுபடியும் மலரும், அவ்வளவுதான். அது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வரும்போது இவங்க அதுக்கு பிறகு தேர்தல் நடந்தா என்ன, நடக்கணும், நீங்களே அது பிறகு சீன்ல இருக்க மாட்டீங்களே. எப்படி வந்து உத்தரப்பிரதேசத்துல வந்து மாயாவதி, அப்புறம் வந்து அகிலேஷ் யாதவ் காணாம இருக்காங்க, ஒண்ணும் இல்லாம இருக்காங்களோ, அதே தான். எப்படி லாலு பிரசாத்னு ஒருத்தர் ஆட்டம் போட்டு கிடந்தாரு, இன்னைக்கு என்ன நிலையில இருக்காரு, அதே தான். அதுதான் உங்களுக்கும் அதே மாதிரி தான். நீங்க மகாராஷ்டிராவில் சரத்பவார் எவ்வளவு பெரிய ஜாம்பவான், இன்னைக்கு பாருங்க அட்ரஸ் இல்லாம போய் கிடக்குறாரு. இதே தான் கதை. அதனால வந்து யாருனாலும் இதான், கொஞ்சம் ஓரளவுக்காவது கொஞ்சம் நேர்மையாக நடந்தால் கொஞ்சம் தாக்கு பிடிக்கலாம். நீங்கள் வந்து நேர்மையாக நடந்தாலும் உங்கள் அப்பா செய்து வச்ச கொடுமைகள், அக்கிரமங்கள், அப்புறம் இந்து விரோதம், தேச துரோகம், அப்புறம் நீங்கள் செய்துட்டு இப்போ செய்துட்டு இருக்குது, இதுக்கெல்லாம் எப்போ பழி, எப்போ நீங்கள் வந்து அதை கரைக்க போறீங்க, அதை எப்போ அனுபவிக்க போறீங்க, அந்த பாவத்தெல்லாம் தண்டனையை எப்போ அனுபவிக்கணும்ல, எப்போ அனுபவிக்க போறீங்க? அதனால கவலையே படாதுங்க ஸ்டாலின் சின்ன மேடம் அவர்களே, உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. கண்டிப்பாக 2026க்கு பிறகு எல்லாமே நடக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு இவங்களுடைய அனுமதியே தேவையில்லை சார், இவங்களுடைய ஆதரவே தேவையில்லை. அதாவது 50% சட்டமன்றங்களில் இந்த மசோதாவை நிறைவேற்றினால் போதும். பாஜக கூட்டணிக்கு 50% மேற்பட்ட சட்டமன்றங்கள் இருக்கு, பாஜகவுக்கும் கூட்டணிக்கும் சேர்ந்து இருக்கு. இவங்க எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்க இங்க ஒன்று, கேரளாவில் ஒன்று, அப்புறம் வேற அப்படியே தேடி பிடிச்சா வேற ஏதோ 1-2 ஸ்டேட்டு தேர, மேற்கு வங்காளம், இப்படி குறிப்பிட்ட மாநிலங்கள் தான் இவங்களுக்கு அதாவது எதிரான நிலைமையில இருக்காங்க, அவங்க நிறைவேற்ற மாட்டாங்க. மற்ற பாஜக அடியில் உள்ள எல்லா சட்டமன்றங்களும் நிறைவேற்றிடுவாங்க. பாராளுமன்றத்தில் இதை எப்படி வந்து இந்த மசோதா வெற்றி பெற்றால் போதும். அதுக்கு 3ல் 2 பங்கு ஆதரவு தேவைன்னு சொல்றாங்க. அதெல்லாம் வந்து சாத்தியப்படாம ஒரு சூழ்நிலை இருந்திருந்தா நிச்சயமா இந்த மசோதாவை முன்மொழியவே மாட்டாங்க. அவங்களுக்கு அதுல சாத்தியக்கூறு இருக்குது அப்படிங்கிறனால தான், அந்த சட்டங்களெல்லாம் தெரிஞ்சனால தான் அந்த சட்டத்தை இப்போ இன்னைக்கு வந்து அதை பாராளுமன்றத்தில் தாக்கல் பண்றாங்க. அதனால கண்டிப்பா அது வந்து வெற்றி தான், அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதெல்லாம் கரெக்டாக கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திடுவாங்க. இவங்க சம்பிரதாயத்துக்கு இவங்க வந்து எதிர்த்துக்கிட்டு அப்படியே வழக்கம் போல எதிர்த்து, சம்பிரதாயம் இல்லை, வழக்கம் போல பாஜகவை எதிர்க்கிறதுக்கு நல்ல நல்ல திட்டங்கள், அதாவது நவோதயா பள்ளியா அதை இல்லாமல் ஆக்கிட்டாங்க, புதிய கல்வி திட்டமா அது வேண்டான்னு சொன்னாங்க, நீட்டா வேண்டான்னு சொன்னாங்க, அதை தாண்டி வந்துட்டு நீட்டு எப்படி வந்து வேண்டான்னு சொன்னது மீறி இங்கே இப்போ நடைமுறையில் இருக்குதோ அதே மாதிரி வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலும் இவங்களுடைய எதிர்ப்பை மீறி நடைமுறைக்கு வரும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி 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 நன்றி, வணக்கம்.